இப்போ இந்த கிளாஸில் நாம் பார்க்க போகிறது கிராஃப், சரிங்களா? கிராஃப்னா பயிற்சி 3.15இல் ஃபஸ்ட்டு சம் நான் போடுறேன். இது 8 மதிப்பெண் சம், சரிங்களா? 8 மதிப்பெண்ணுடைய கொஸ்டின் ஆன்சர். ஒரு துணிக்கடையானது தனது வாடிக்கையாளர்களுக்கு வாங்கும் ஒவ்வொரு பொருளின் மீதும் 50% தள்ளுபடியை அறிவிக்கிறது. குறித்த விலைக்கும் தள்ளுபடிக்குமான வரைபடம் வரைக. மேலும் தள்ளுபடியாக வரைபடத்திலிருந்து ஒரு வாடிக்கையாளர் ரூபாய் 3250 தள்ளுபடியாக பெற்றால் குறித்த விலையை காண்க. ரெண்டாவது கொஸ்டின், குறித்த விலையானது ரூபாய் 2500 எனில் தள்ளுபடியை காண்க. இந்த கொஸ்டினை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், கொஸ்டினை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போது நாம் இந்த கணக்கை பார்க்குறதுக்கு முன்னாடி அடிப்படையாக சில விஷயங்கள் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? இந்த கிராஃப் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி அடிப்படையான சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். என்ன அந்த அடிப்படையான சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த வரைபடத்தை பொறுத்தளவில், கிராஃபை பொறுத்தளவில் நமக்கு ரெண்டு மெத்தட் இருக்குது. வரைபடத்தை பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரெண்டு மெத்தடு. ஃபஸ்ட்டு மெத்தட் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா நேர் மாறுபாடு. ஃபஸ்ட்டு மெத்தடு நேர் மாறுபாடு, சரிங்களா? இந்த நேர் மாறுபாடுனா எப்போ வரும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கிராஃப் வரைகிறதுக்கு நமக்கு எக்ஸும் ஒய்யும் இந்த மாதிரி ரெண்டு அளவு வேணும், சரிங்களா? அதாவது ஒரு புள்ளின்னு சொல்லி சொல்லுவாங்க பொதுவாக. இந்த பாருங்களேன், 1, 2 இது வந்து ஒரு புள்ளி. இப்போ இந்த 1 அப்படிங்கிறது எக்ஸு, இந்த 2 அப்படிங்கிறது வந்து ஒய். இந்த மாதிரி நமக்கு ஒரு புள்ளி இருக்கும் பொழுது தான் நம்மளால் ஒரு கிராஃப் வரைய முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணமாக இப்போ நமக்கு இப்படி ஒரு கிராஃப் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். 1 2 3 4 5 3 6 9 12 15. நமக்கு இப்படி ஒரு கிராஃப் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு இப்போ வந்து கிராஃபில் வந்து ரெண்டு மெத்தடு. ஒன்று டேபிள் கொடுத்துருவாங்க, அந்த டேபிளை நம்ம திருப்பி எழுதி ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா டேபிள் கொடுக்க மாட்டாங்க, நாம டேபிள் கண்டுபிடிக்கணும், சரியா? இப்போது இந்த கிராஃப், இந்த டேபிளில் இருந்து, இந்த அட்டவணையிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏன் நம்ம நேர்மாறுபாடுன்னு சொல்கிறோம்னா, எக்ஸின் மதிப்பு அதிகரிக்கும் போது, எக்ஸின் மதிப்பு அதிகரிக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒய்யின் மதிப்பு அதிகரிக்கிறது, ஒய்யின் மதிப்பும் அதிகரிக்கிறது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, பாருங்களேன், எக்ஸுடைய மதிப்பு அதிகரிக்கிறதுனா என்ன? 1 2 3 4 5. இங்கே 1ன்னு இருக்கு, இங்கே என்ன ஆயிடுது நமக்கு 5ன்னு வந்துடுது. நல்லா புரிஞ்சுக்கிச்சுங்களா? எக்ஸ் மதிப்பு ஏறு வரிசையில் போகுது. அப்படி போகும்போது ஒய்யோட மதிப்பை பாருங்க, இங்கே 3 இருக்குது, இங்கே 15 இருக்குது. கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா? கூடி இருக்கு. அப்போ ஒய்யின் மதிப்பும் அதிகரிக்குது. இப்படி அதிகரிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இதற்கு பெயர் தான் என்னது? நேர்மாறுபாடு. அப்போ நேர்மாறுபாடு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு எக்ஸினுடைய மதிப்பு அதிகரிக்கும் போது ஒய்யினுடைய மதிப்பும் அதிகரிக்கணும். அப்படி அதிகரிச்சிச்சுனா தான் அதுக்கு பேர் நேர்மாறுபாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, இதை நம்ம சொல்லியாச்சு. இப்போ சொன்னதுக்கு பின்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இதுக்கு கேயுடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும். கேயுடைய மதிப்பை வந்து இதுக்கு நாம் கண்டுபிடிக்கணும். எப்படி கேயினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒய் பை எக்ஸ் அப்படிங்கிறது இதுக்கான ஃபார்முலா. என்னதுங்க? ஒய் பை எக்ஸ் அப்படிங்கிறதுக்கான ஃபார்முலா ஒன்றுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒய்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, 3, எக்ஸுங்கிறது 1. அப்போ 3/1, 6/2, 9/3 இப்படிங்கிற மாதிரி போகும். ஸோ இவ்வளோதாங்க நேர்மாறுபாடு. நேர்மாறுபாடுங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு எக்ஸ் மதிப்பு கூடணும், ஒய்யின் மதிப்பும் கூடணும், அதிகரிக்கணும். இது நேர்மாறுபாடு. இதனுடைய formula K is equal to Y by X. பொதுவாக இந்த கிராஃப் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா நமக்கு ஸ்ட்ரைட் லைனாக வரும். இந்த கிராஃப் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைனாக வரும். இது எக்ஸ், இது ஒய்ன்னு வச்சுக்கிட்டோம்னா ஒரு ஸ்ட்ரைட் லைனாக வரும். இதில் ரெண்டாவது மெத்தட் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா எதிர்மாறுபாடு. என்னதுங்க? எதிர்மாறுபாடு. இப்போ இந்த எதிர்மாறுபாடுங்கிறது எப்போ சொல்லுவோம் தெரியுமா? எக்ஸு ஒய், இங்கே 1, இங்கே 2, இங்கே 4, இங்கே 5, இப்படி வச்சுக்கோங்களேன். இங்கே என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா 20, 10, 5, 4 இப்படி ஒரு டேபிள் நமக்கு வந்து ஒரு அட்டவணை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மேலே நம்ம பார்த்தோம் எக்ஸுடைய மதிப்பு கூடியிருக்கு, ஒய்யுடைய மதிப்பு கூடியிருக்கு. அப்போ இங்கே பார்க்குறோம் எப்படிங்க ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எக்ஸினுடைய மதிப்பு அதிகரிக்கும். ரெண்டுத்துலையுமே எக்ஸினுடைய மதிப்பு அதிகரிக்க தான் செய்யும். சரிங்களா? இங்கே என்ன சொல்கிறோம் அப்படின்னா எக்ஸின் மதிப்பு அதிகரிக்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒய்யின் மதிப்பு குறைகிறது. ஏன்? 1லேருந்து 5 கூடி இருக்குங்களா? எக்ஸுடைய மதிப்பு கூடியிருக்கு, ஒய்யோட மதிப்பு இங்கே 20 இருக்குது, இங்கே 4 குறைஞ்சிருக்கு, படிப்படியாக குறைஞ்சிருக்கு. இப்படி குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுக்கு பேர் எதிர்மாறுபாடு. இதுக்கு கே கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னா எக்ஸ் பெருக்கல் ஒய், எக்ஸ் இன்ட்டு ஒய்ங்கிறதா கே கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. சரிங்களா? ஸோ இதனுடைய கிராஃப் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா ஒரு கேர்வாக வரும். சரிங்களா? ஒரு வளைவரையாக வரும். சரிங்களா? அதாவது நேர்மாறுபாடுக்கு ஸ்ட்ரைட் லைனாக வரும், எதிர்மாறுபாடுக்கு கர்வாக வரும். சரிங்களா? இது பேசிக். இந்த பேசிக் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கிராஃப் போட முடியும். இந்த பேசிக்கை நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன். சரிங்களா? ரைட். இப்போ நம்ம கொஸ்டினுக்கு இங்கே வந்துடலாம். அப்போ இப்போ நமக்கு இங்கே நமக்கு கொஸ்டின் கொடுத்துட்டாங்க. ஆனால் என்ன தரலை? டேபிள் தரலை. அப்போ டேபிளை நாம தான் என்ன பண்ணணும்? கிரியேட் பண்ணணும். அப்போ டேபிள் கிரியேட் பண்ணுறதுக்கு அவங்க கொடுத்துருக்க கொஸ்டினை கவனமாக படிக்கணும். ஒரு துணிக்கடையானது தனது வாடிக்கையாளர்களுக்கு வாங்கும் ஒவ்வொரு பொருளின் மீதும் 50% தள்ளுபடியை அறிவிக்குது. 50%னா உதாரணத்துக்கு எக்ஸு, அதே போல் ஒய். எக்ஸுங்கிறது என்ன எடுத்துக்கிறீங்க தெரியுமா? குறித்த விலை. குறித்த விலை, குறித்த விலைன்னா ஒன்றும் இல்லைங்க, டேக் போட்டிருப்பாங்க தெரியுமில, நம்ம எம்ஆர்பி டேக் போட்டிருப்பாங்கல்ல, அதுதான் குறித்த விலை. ஒய் அப்படிங்கிறது நம்ம தள்ளுபடின்னு வச்சுக்குவோம். ஒய்ங்கிறது தள்ளுபடி அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்குவோம். சரிங்களா? இப்போ இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? எக்ஸ் வந்துட்டு குறித்த விலைன்னு சொல்லி சொல்கிறோம், ஒய்யை தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நாம் வந்து ஒரு துணிக்கடையில் துணி எடுக்க போகிறோங்க. அங்கே வந்து ப்ரைஸ் டேக்கில் வந்து 500 ரூபாய் போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தள்ளுபடி எவ்வளோங்க? இங்கே கிளியராக சொல்லியிருக்காங்க. இங்கே எத்தனை பர்சன்டேஜ் தள்ளுபடின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க? 50% தள்ளுபடி. எனக்கு தெரிஞ்ச 500 ரூபாய்க்கு நம்ம ட்ரெஸ் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு எவ்வளோ ரூபா தள்ளுபடி கிடைக்கும்? 250 ரூபாய் தள்ளுபடி கிடைக்கும். கரெக்டாக? ஏன்? இது 50% தள்ளுபடி. அப்போ அதே போல் பாருங்க, 1000 ரூபாய்க்கு எடுக்கிறீங்க, அப்போ எவ்வளோ கிடைக்கும்? 500 ரூபாய் தள்ளுபடி கிடைக்கும். அடுத்து 1500 ரூபாய்க்கு எடுக்கிறீங்க, அப்போ நமக்கு எவ்வளோங்க கிடைக்கும்? 750 ரூபாய் கிடைக்கும். கரெக்டாக? அதில் பாதி பாதி. 2000 ரூபாய்க்கு எடுக்கிறீங்க, 1000 ரூபாய் தள்ளுபடி கிடைக்கும். 2500 ரூபாய்க்கு எடுக்கிறீங்க, 1250 ரூபா கிடைக்கும். சார் இப்படியே போட்டு போகிறதா அப்படின்னா இது வரைக்கும் நிப்பாட்டிக்கோங்க. ஒரு 5 மதிப்பீடு வர்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்? நிப்பாட்டிக்கிறலாம். புரியுதுங்களா? ஸோ குறித்த விலை. இப்போ உங்களுக்கு இங்கே டவுட் வரலாம், ஏன் சார் 500 ரூபாய் எடுத்துருக்கீங்க, 100 ரூபாய் எடுங்க, 50 ரூபா வரும்ல அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே பெரிய மதிப்பாக கொடுத்துருக்காங்க. ஆன்சர் நமக்கு 3250க்கு கேட்டிருக்காங்க, 2500க்கு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம அதனால நம்ம இது எடுக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துருச்சு. சரி, இப்போ நம்ம இங்கே எழுதணும். என்னங்க எழுதணும்? இப்போ அட்டவணையில் இருந்து என்ன சொல்லணும்? எக்ஸின் மதிப்பு அதிகரிக்குதா? ரெண்டுக்குமே அதிகரிக்க தான் செய்யும். சரிங்களா? அதிகரிக்கும் போது என்னங்க நடக்குது? ஒய்யின் மதிப்பும் அதிகரிக்கிறது. கரெக்டா?
ஆமாம் தானே? 500லேருந்து 2500 போயிருக்கு. அதே போல் 250லேருந்து 1250 போயிருக்கு. அப்போ எக்ஸும் கூடுது, ஒய்யும் கூடுது. அப்போ எக்ஸின் மதிப்பு அதிகரிக்கும் போது ஒய்யின் மதிப்பு அதிகரிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் தேர்ஃபோர் இது நேர் மாறுபாடு ஆகும். சார் இதை எழுதணுமா சார் அப்படின்னா கட்டாயமாக எழுதணும். இதுக்கு மதிப்பெண் இருக்குது. இது கண்டிப்பாக நாம் இதுக்கு மதிப்பெண் இருக்குது. இது எழுதி தான் ஆகணும். எழுதியாச்சு. அதுக்கு அடுத்து நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்? நேர்மாறுபாடுன்னு சொல்லியாச்சு. இதில் இங்கே சொன்னேன் நேர்மாறுபாடுன்னு சொல்லிட்டேன். இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? K is equal to Y by X கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ K is equal to Y by X. அது என்ன சார் ஒய் பை எக்ஸு? ஒன்றுமே இல்லை, ரொம்ப குழப்பிக்கிற வேண்டாம். இங்கே ஒய்யுடைய மதிப்பு என்னங்க இருக்குது? 250 பை எக்ஸுடைய மதிப்பு என்னங்க இருக்குது? 500. திருப்பி சீக்வல் டு போட்டுக்கோங்க. ஒய்யுடைய மதிப்பு எவ்வளோங்க இருக்குது? 500 பை எக்ஸுடைய மதிப்பு என்னங்க இருக்குது? 1000. திருப்பி சீக்வல் டு போட்டுக்கோங்க. ஒய்யோட மதிப்பு என்னங்க இருக்குது? 750 டிவைடட் பை எக்ஸுடைய மதிப்பு எவ்வளோங்க இருக்குது? 1500 is equal to திருப்பி 1000 பை எக்ஸோட மதிப்பு 2000 is equal to 1250 divided by 2500. இப்போ எல்லாரும் என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா இங்கே ஈக்குவல் டு போட மாட்டாங்க. கவனமாக இருக்கணும், is equal to போடணும். ஸோ இங்கே கேயினுடைய மதிப்பு ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம். ஒரு 250 250, ரெண்டு 250 500. நீங்கள் இதை எதை கேன்சல் பண்ணி பார்த்தாலும் ஒரே ஆன்சர் தான் வரும். அப்போ கேயினுடைய மதிப்பு 1/2. இதுக்கு மதிப்பெண் இருக்குங்க. தயவு செய்து இதை கிளியராக எழுதிருங்க. புரியுதுங்களா? இதை எதை கேன்சல் பண்ணாலும் 1/2. பாருங்க, ஒரு 500 500, ரெண்டு 500 1000, ஒரு 750 750, ரெண்டு 550, ரெண்டு 750 1500. இதே மாதிரி தான் எல்லா சமுக்கும் வருமா அப்படின்னு சார் அப்படின்னு சொல்லி கேட்டால் கட்டாயமாக இங்கே நேர்மாறுபாடு இருக்கக்கூடிய சம்முகள் எல்லாத்துக்குமே இதே மாதிரி தான் வரும். சரிங்களா? அப்போ கேயினுடைய மதிப்பை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கிராஃபுக்கு நம்ம போயிடலாம். இப்போது கிராஃப் ஷீட் இப்படி தாங்க இருக்கும். கிராஃப் ஷீட் இப்படி தான் இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த கிராஃப் ஷீட்டில் நான் என்ன பண்ணியிருக்கேன், இப்படி ஒரு லைன் போட்டிருக்கேன், இப்படி ஒரு லைன் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கிடைமட்டமாக போடக்கூடிய இந்த லைனுக்கு பேர் தான் எக்ஸு. இந்த மாதிரி போடக்கூடிய இந்த நேர்கோடு லைனுக்கு பேர் ஒய். இது நேர் வட்டத்தில் இருக்கும், இது கிடை வட்டத்தில் இருக்கும். புரியுதுங்களா? இதை உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறதா இருந்தால் எக்ஸை குறித்த விலைன்னு எடுத்தேன். என்னென்னு எடுத்தேன்? குறித்த விலைன்னு எடுத்தேன். ஏன் சார் பென்சிலில் எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த பகுதியில் பேனாவுக்கு வேலையே இல்லை. பேனா வந்து இந்த இடத்துல வந்து தடை செய்யப்பட்ட இடம். சரிங்களா? பென்சில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஒய் என்ன இருக்குது? தள்ளுபடி. அப்போ ஒய்யை நம்ம இந்த பக்கம் என்ன எழுதிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா தள்ளுபடின்னு எழுதிக்கலாம் இல்லைங்களா? தள்ளுபடி எழுதணுமா சார்னா எழுதணும், கண்டிப்பாக எழுதணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், எக்ஸுடைய மதிப்பு 500 1000 1500 இருக்குல்ல. ஸோ நான் இதை என்ன பண்ணிக்கிறேன்னா 500 1000 1500 எடுத்துக்கலாம், அல்லது 250 250 கூட நம்ம எடுத்துக்கலாம், நம்மளுடைய இஷ்டம் தான். சரிங்களா?
250 250 எடுத்துக்கிட்டோம்னாலும் நமக்கு ஓகே. அல்லது ஒரு கட்டத்தை 500 500 எடுத்துக்கிட்டாலும் ஓகே. அதே போல் ஒய்யை வந்து நீங்கள் 250 250ஆகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா இங்கே 250 கொடுத்துருக்காங்க. நான் போட்டதுக்கு பின்னாடி உங்களுக்கு புரியும். இப்போ நான் சொல்லும் போது புரியாது. இப்போ நான் எழுதி காமிக்கிறேன். எழுதி காமிக்கும் போது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ கவனமாக பாருங்கள். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எக்ஸ் அச்சில் மதிப்பு எழுதியிருக்கிறேன். அதே போல் வந்து ஒய் அச்சிலையும் மதிப்பு எழுதியிருக்கிறேன். பொறுமையாக பாருங்களேன். இங்கே எக்ஸில் நான் என்ன எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா பாருங்கள், ஒரு கட்டத்தை 500, 1000, 1500, 2000, 2500, 3000, அதாவது ஒரு ஒரு பாக்ஸையும் 500 500 எடுத்துக்கிட்டேன். தெரியுதுங்களா? நீங்கள் கிராஃபில் எழுதும்போது சார் கொஞ்சம் கஷ்டமாக தான் சார் இருக்குது, நெருக்கி நெருக்கி எழுத முடியல சார் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. பரவாயில்ல. அதே போல் 500ல் ஆரம்பிச்சோம்னா கடைசி கட்டம் வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு எழுதிருங்க. சரிங்களா? நான் 8500 நிப்பாட்டிருக்கேன், எழுதிக்கலாம். 9000 கூட நம்ம எழுதிக்கலாம். புரியுதுங்களா? அதே போல் ஒய்யில் 250ன்னு எழுதியிருக்கேன் ஒரு கட்டத்தை. நல்லா பாருங்கள், ஒரு கட்டத்தை 250ன்னு எழுதியிருக்கிறேன்னா, அடுத்தது 500, 750, 1000, 1250, 1500, எனக்கு கடைசி கட்டம் வரைக்கும் கிட்டத்தட்ட 6000 வரைக்கும் வருது. எழுதி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் தள்ளுபடி. ஏன் இங்கே 250லேருந்து ஆரம்பித்தேன், ஏன் இங்கே 500லேருந்து ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, எனக்கு இங்கே அந்த மாதிரியான அளவீடுகள் தான் இருக்குது. ஒருவேளை இங்கே 10 20 20 40 அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி எடுத்துருக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? இப்போ எடுத்ததுக்கு பின்னாடி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? அளவீடுகளை குறிக்க போகிறோம். இப்போ அளவீடுகளை குறிக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த டேபிள் தேவை. டேபிளில் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அளவீடு 500 250, எக்ஸில் 500, ஒய்யில் 250. எக்ஸில் 500 எங்கெங்க இருக்குது? ஃபஸ்ட்டு இருக்குது. ஒய்யில் 250 எங்கே இருக்குங்க? இங்கே இருக்குது. இதாங்க ஒய்யு, இது எக்ஸு. எக்ஸில் 500, ஒய்யில் 250னா 500ம் 250ம் எந்த இடத்துல சந்திக்குதோ, எந்த இடத்துல சந்திக்குதோ அந்த புள்ளியைத்தான் நாம் குறிக்கணும். குறிக்கிறது மட்டும் இல்லை, அங்கே நம்ம எழுதணும். எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பாருங்கள், 500, 250ன்னு சொல்லி நம்ம எழுதணும். சரிங்களா? ஒரு புள்ளியை நோட் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டாவது புள்ளி என்னங்க இருக்குங்க? 1000, 500 இருக்கா? 1000 எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. 500 எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ரெண்டும் சந்திக்கிற புள்ளி இந்த புள்ளி 1000, 500ங்கிறது இந்த ரெண்டு புள்ளியில் சந்திக்குது. கரெக்டாக? 1000, 500. அதை தனியாக நீங்கள் எழுதிக்கணும். 1000, 500. அடுத்து எக்ஸை தாங்க முதல்ல எழுதணும். 1500, 750. 1500ம் 750ம் சந்திச்சுக்கிற புள்ளி இதுதான் 1500, 750 எழுதணும். 1500, 750. அடுத்து நாலாவது புள்ளி என்ன? 2000, 1000. இங்கே 2000 எங்கே இருக்கான்? இது இருக்கான் 2000. 1000 எங்கே இருக்கான்? இதுக்கு நேராக பாருங்கள், 2000க்கு நேராக 1000. அப்போ எங்கே வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு இந்த இடத்துல வருது. சரிதானா? சரிதான். அப்போ 2000, 1000 இப்படின்னு சொல்லி எழுதிடணும். அடுத்து இது பெரிய நம்பருங்கிறதுனால கொஞ்சம் தொல்லை, இந்த சம் மட்டும்தான் இப்படி இருக்கும், கவலைப்படாதீங்க. 2500, 1250, 2500 இங்கே இருக்குது, 1250 இங்கே இருக்குது. ஸோ நமக்கு தேவையான புள்ளி எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த இடத்துல. அப்போ அதையும் நீங்கள் புள்ளி குறிக்கணும். என்ன வரும்? 2500, 1250 எழுதியாச்சுங்க. இப்போ எழுதுனதுக்கு பின்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா ஒரு ஸ்கேலை வைக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, இந்த புள்ளிலாம் வச்சுருக்கீங்கல்ல, இந்த புள்ளியை ஸ்கேலில் பார்த்தீங்கன்னா, ஸ்கேல் வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே பாயிண்டில் கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆகலைன்னா என்ன சார் பண்ணுறது? நீங்கள் போட்டது தப்புன்னு அர்த்தம். அப்படி ஒரு இழு இழுத்து விட்ருங்க. உங்கள் கண்ணுக்கு எவ்வளோ தூரம் உங்களால் இழுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் இழுத்து ஒரு சின்ன ஆரோ மார்க் போட்டு விட்ருங்க. புரியுதுங்களா? இதெல்லாத்தையும் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நாம் கணக்குக்கு வர்றோம். புரியுதா? இந்த மாதிரி லைனில் போட்டுட்டு இப்போ நம்ம கணக்குக்கு வர்றோம். கணக்கில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னங்க கேட்குறாங்க? வரைபடத்திலிருந்து ஒரு வாடிக்கையாளர் ரூபாய் 3250 தள்ளுபடியாக பெற்றார். தள்ளுபடி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது, ஒய்ஹெச்சில் இருக்குது. எவ்வளோ ரூபாய் சொல்கிறாங்க? 3250. 3250. இங்கே எங்கெங்கே இருக்குது 3250? 3250 இந்த இருக்குதுங்க. 3250 இங்கே இருக்குங்களா? இப்போ பாருங்களேன், நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3250 இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக ஸ்கேலை வைங்க. ஸ்கேலை வச்சு ஒரு கோடு போடுங்க. கரெக்டாக 3750க்கு நேராக ஸ்கேலை வச்சு ஒரு கோடு போட்டிங்கன்னா அந்த கோடு எங்கே வரைக்கும் போடணும்னா கரெக்டாக அந்த நம்ம இங்கே கோடு போட்டோம்ல, இது வரைக்கும் நிப்பாட்டி இதை தாண்டி போகக்கூடாது. இதை மடித்து எவ்வளோ ரூபா வருதுன்றதை பாருங்கள். இதை மடித்து அதுக்கு கீழே எவ்வளோ ரூபா வருதுன்னு பாருங்கள். அதுக்கு கீழே கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா 6500 ரூபாய் வருது. வருதா? அப்போ முதல் கொஸ்டினுடைய ஆன்சர் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, தயவுசெய்து கொஸ்டின் எழுதி ஆன்சர் எழுதுங்க எக்ஸாமில். முதல் கொஸ்டினுடைய ஆன்சர் எவ்வளோ வருது? 3250 ரூபா தள்ளுபடி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா ரூபாய் 6500 குறித்த விலையாகும். குறித்த விலையாகும் அப்படின்னு சொல்லி எழுதணும். புரியுதுங்களா? பாருங்க, 3250 ரூபா தள்ளுபடிக்கு நேராக லைனை போட்டு நேராக அதை மடித்து இறக்கிட்டு வந்தோம்னா இது கிடைக்குது. ரெண்டாவது கொஸ்டின் ஆப்போசிட்டாக இருக்கும். குறித்த விலையானது 2500 எனில், குறித்த விலையானது 2500னா குறித்த விலையில பார்க்கணும். சரிங்களா? குறித்த விலையில 2500 எங்கெங்க இருக்குது? குறித்த விலையில இதோ இருக்குது பாருங்க, 2500 இருக்கா? அப்போ என்ன பண்ணணும்னா இதுக்கு நேர ஸ்கேலை வச்சு, புரியுதா? இதுக்கு நேர ஸ்கேலை வச்சு ஒரு கோடு போடணும். இங்கே வரைக்கும் இங்கே நிப்பாட்டிடணும். இங்கே நிப்பாட்டிடணும். மடித்து இப்போ என்ன பண்ணணும்? இந்த பக்கம் மடித்து இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்? லைன் ஒன்று போடணும். அந்த லைன் போடும்பொழுது இங்கே எவ்வளோக்குங்க வருது? 1250 வருதுங்களா? புரியுதா? குறித்த விலை 2500 ரூபாயாக இருக்கும்போது நமக்கு தள்ளுபடி எவ்வளோ கிடைக்குது? 1250 நமக்கு கிடைக்குது. அப்போ ரெண்டாவது கொஸ்டினுடைய ஆன்சர் நம்ம எழுதணும். எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கொஸ்டின் எழுதி ஆன்சர் எழுதுங்க தயவுசெய்து. ரெண்டாவது கொஸ்டினுடைய ஆன்சர் எவ்வளோனா ரூபாய் 1250 தள்ளுபடி ஆகும். இதோட முடிஞ்சா சார்னா இதோட முடியலை, இன்னும் ஒன்று பாக்கி இருக்கு. அளவு திட்டம் நம்ம எழுதணும். நான் அளவு திட்டம் எழுதி காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ என்ன பண்ணணும்னா அளவு திட்டம் அப்படிங்கிறது தயவுசெய்து பேனாலாம் வச்சிடாதீங்க, பென்சில் தயவுசெய்து பென்சிலில் எழுதுங்க, சரிங்களா? அளவு திட்டம் அப்படின்னு போட்டுட்டு எக்ஸ் அச்சு 1 சென்டிமீட்டர் is equal to, அதே போல் ஒய் அச்சு 1 சென்டிமீட்டர் is equal to. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த வார்த்தை எல்லா கிராஃப்லையும் வரணும். எக்ஸ் அச்சு 1 centimetre is equal to, Y அச்சு 1 சென்டிமீட்டர் is equal to அப்படிங்கிற வார்த்தை எல்லா கணக்குலையும் வரணும். அந்த is ஈக்குவல் டுக்கு அப்புறம் என்ன எழுத போறோம்னா முதல் நம்பர் எடுத்து எழுதிருங்க. குறித்த விலை எவ்வளோ சொன்னோம்? ரூபாய் 500. அப்போ இங்கே என்ன எழுதுறீங்க? குறித்த விலையில் வந்து எக்ஸ் அச்சில் எவ்வளோ வருது? ரூபாய் 500. சரிங்களா? இதுதான் எக்ஸ் அச்சினுடைய குறித்த விலை. அடுத்து தள்ளுபடி ரூபாய் எவ்வளோ வந்துச்சு? இப்போ ரூபாய்னு இல்லைன்னா அலகுன்னு போடணும், சரிங்களா? ஒய் அச்சில் எவ்வளோ ஃபஸ்ட் நம்பர் வந்துச்சு? 250. அப்போ இங்கே என்ன போட போகிறோம்? ஒய் அச்சு 1 சென்டிமீட்டர் is equal to ரூபாய் 250. இதுக்கு மதிப்பெண் இருக்குங்க, தயவுசெய்து விட்டுறாதீங்க. இந்த கிராஃபுடைய மேல் பாட்டத்தில் அளவு திட்டம்னு எழுதி எக்ஸ் அச்சு 1 சென்டிமீட்டர் is equal to ரூபாய் 500, ஒய் அச்சு 1 சென்டிமீட்டர் is equal ரூபாய் 250ன்னு சொல்லி எழுதணும். இப்போ இந்த கணக்கை பொறுத்தளவில் 8 மதிப்பெண் வினா. இந்த 8 மதிப்பெண் வினால பேசிக்லேருந்து எடுத்துருக்கிறனால உங்களுக்கு இவ்வளோ நேரம் வருது. தயவுசெய்து உங்களுக்கு புரியாத இடத்துல ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கேளுங்க. பேசிக் இதுதான். எக்ஸ் அச்சு கூடும்பொழுது ஒய்யும் கூடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நேர்மாறுபாடு. அதுக்கப்புறமா K is equal Y by எக்ஸ்ன்னு சொல்லி போட்டு அந்த ஃபார்முலாவில் வந்து டேபிள் எடுத்து அப்ளை பண்ணணும். கேயுடைய மதிப்பு கிடைக்கும். இது அவ்வளோதான், அப்படி விட்டுறணும். அதுக்கப்புறமா நம்ம இந்த டேபிளை வச்சு கிராஃப் போடணும். கிராஃபில் நமக்கு கொஸ்டின் என்ன கேட்குறாங்கிறத வச்சு இந்த லைன் வந்து நம்ம போடணும். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா தயவுசெய்து என்கிட்ட கேளுங்க.